ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2111வது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை என்ற பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதாரே என்பது பெரியவர்கள் கூறும் வாக்கு. திருமாலை பிரபந்தத்தினையும் அதில் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் அறியாதவர்கள் திருமாலையே அறிய மாட்டார்கள் என்று சொல்லக்கூடியது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பிரபந்தம். அதிலே இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருப்பது அங்கமோர் அமரவோர் அங்கம் மாறும் என்று தொடங்கக்கூடிய 43வது பாசுரத்தை நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். முன் பாசுரத்தில் சொல்லப்பட்ட பிறவி மற்றும் ஒழுக்கம் காரணமாக, முன் பாசுரத்தில் சொல்லப்பட்ட பிறவி மற்றும் ஒழுக்கம் காரணமாக மட்டுமல்லாமல் ஒரு சிலருக்கு அவர்களின் ஞானம் காரணமாகவும் மேன்மை உண்டாகலாம். இப்படிப்பட்டவர்கள் பிறவி மற்றும் ஒழுக்கம் காரணமாக உண்டான மேன்மை இன்றி ஞானத்தால் மேன்மை பெற்ற அரங்கன் அடியார்களை அரங்கனின் கடாட்சம் காரணமாக அவர்களுக்கு உண்டான மேன்மையை உணராமல் கர்மம் காரணமாக அவர்களுக்கு உண்டான பிறவி முதலானவற்றை காரணம் காட்டி அவர்களை தாழ்ந்தவர்கள் என்று ஒதுக்கினால் அந்த நொடியிலேயே அவர்கள் சண்டாளர்கள் ஆகின்றனர். அவ்வளவு மேன்மை பிறவியிலே மேன்மை பிறந்திருந்தாலும் கூட அவர்கள் சண்டாளர்கள் ஆகின்றனர் என்கிறார் இந்த பாசுரத்திலே. அற்புதமான ஒரு கருத்து. பாகவத அபச்சாரம் செய்யவே கூடாது என்பதற்கு அறுதியிட்டு உறுதியாக கூறும் இந்த பாசுரம், இந்த கருத்து. பாசுரத்தை பார்க்கலாம். அமரவோர் அங்கம் ஆறும் வேதமோர் நான்கும் ஓதி தமர்களில் தலைவராய சாதி அந்தணர்களேலும். அமரவோர் அங்கம் ஆறும் வேதமோர் நான்கும் ஓதி தமர்களில் தலைவராய சாதி அந்தணர்களேலும். நுமர்களைப் பழிப்பராகில் நொடிப்பதோர் அளவிலே அங்கே அவர்கள்தாம் புலையர் போலும். நுமர்களை பழிப்பராகில் நொடிப்பதோர் அளவில் அங்கே அவர்கள்தாம் புலையர் போலும் அரங்கமா நகருளானே. ஒரு நொடியிலே, அந்த நொடியிலேயே அவர்கள் சண்டாளர்கள் ஆகிவிடுகிறார்கள் என்று சொல்கிறார். என்ன ஒரு கருத்து பாருங்கள். அமரவோர் அங்கம் மாறும் வேதமோர் நான்கும் ஓதி தமர்களில் தலைவராய சாதி அந்தணர்களேலும் நுமர்களை பழிப்பராகில், பாகவதர்களை பழித்தார்கள் என்றால் நொடிப்பதோர் அளவிலே, ஒரு நொடி அளவிலே ஆங்கே அவர்கள்தாம் புலையர் போலும் அரங்கமா நகருளானே என்பது இன்றைய பாசுரம். பதவுரை பார்க்கலாம். அரங்கமா நகருளானே ஓர் அங்கம் ஆறும் ஒப்பற்ற ஆறு வேதாங்கங்களையும் ஓர் வேதம் நான்கும் நிகரற்ற நான்கு வேதங்களையும் அமர நெஞ்சிலே பதியும்படியாக ஓதி அத்தியனம் செய்து தமர்களில் உன் அடியார்களில் தலைவராய முதல்வராய் சாதி அந்தணர்களேலும் பிராமண வர்ணத்தவர்களாயினும் நுமர்களை தேவரீருடைய அடியார்களை பழிப்பராகில் அவருடைய பிறப்பு நோக்கி பழித்தார்களானால் நொடிப்பதோர் அளவிலே அந்த நொடியிலேயே அவர்கள்தாம் அந்த பிராமணர்கள்தாம் அங்கே அப்பொழுதே புலையர் போலும் சண்டாளர்கள் ஆவார்கள். இந்த பாசுரத்தின் பொருள், அரங்கமாநகருளானே ஒப்பற்ற 6 வேத அங்கங்களையும் சிக்ஷா, வியாகரணம், சந்தஸ், நிருக்தம், ஜோதிஷம், கல்பம் எனப்படும் 6 வேத அங்கங்களையும் ரிக், யஜுர், சாம, அதர்வணம் என்றும் நிகரற்ற 4 வேதங்களையும் நெஞ்சில் பதியும்படி ஓதி உன் அடியார்களில் முதல்வராய் பிராமண ஜாதியராய் சேர்ந்தவர்களாயிருந்தாலும் தேவரையருடைய அடியார்களை அவர்களுடைய பிறப்பு நோக்கி பழித்தால் அந்த நொடியிலேயே அந்த பிராமணர்கள் அப்போதே சண்டாளர்கள் ஆவர். இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரையினை பார்க்கலாம். அமர ஓர் அங்கம் ஆறும், இரண்டாவது என்று ஏதும் இல்லாமல் இருக்கக்கூடிய 6 வேத அங்கங்களை அவற்றின் பொருளுடன் மனதிலே நிலைநிறுத்த வல்லவர்கள். இவற்றின் ஒப்பற்ற தன்மை இரண்டாவது ஏதுமில்லை என்று கொண்டாடும் மேன்மை என்றால் என்ன? இந்த 6 அங்கங்களில் ஏதேனும் ஒன்றில் ஒருவனுக்கு முழுமையான ஞானம் இருந்தால் கூட அவன் அனைத்தும் அறிந்தவன் என்று உலகினர் அவனை கொண்டாடும்படியாக உள்ள நிலைமை. ரங்கராஜஸ்தவத்தில் சிக்ஷாயாம் வர்ண சிக்ஷா, சிக்ஷை உள்ளிட்ட 6 அங்கங்களுடன் கூடிய வேதங்கள் உன்னையே தேடுகின்றன என்று சுவாமி பராசர பட்டர் அருளியதை காணலாம். வேதமோர் நான்கும், வேதங்களுக்கு இவை போன்று இரண்டாவது ஏதுமில்லை என்று கொண்டாடும் மேன்மை என்றால் என்ன? மனிதனால் இயற்றப்படும் நூல்களில் பொதுவாகவே காணப்படும் சொற்பிழை, பொருட்பிழை முதலான தோஷங்கள் இல்லாமல் உள்ள தன்மைதான் இதைவிட இதை கொண்டாடுவதற்கு காரணம். அல்லது வேத மந்திரங்கள் விதி வாக்கியம், மந்திர வாக்கியம் என்று தனித்தனியே பிரித்து கூறப்பட்டதையும் கொள்ளலாம். ஓதி 6 அங்கங்களுடன் கூடிய 4 வேதங்களையும் ஆச்சாரியன் சொல்ல சொல்ல அதனை மீண்டும் ஒப்புவித்து மனதில் நிலைநிறுத்துதல் ஓதி. இதன் மூலமாக எம்பெருமானை உள்ளது உள்ளபடி அறிபவர்கள். தமர்களில் தலைவராய இப்படியாக கிட்டிய ஞானத்தின் பலனாக எம்பெருமானை உள்ளது உள்ளபடி அறிந்து அவனது அடியார்களில் முதன்மையானவர்களாக இருப்பவர்கள் சாதி அந்தணர்கள். வேதம் ஓதுதல், அடியார்களில் முதன்மையாக இருத்தல் போன்ற பெருமைகள் அந்தணர்களுக்கு மட்டுமல்ல, சத்திரியர்கள் மற்றும் வைசியர்கள் ஆகிய இருவருக்கும் பொதுவானது. ஆகவே இவை மட்டுமல்லாமல் பிறப்பாலும் பெருமை பெற்ற அந்தணர் என்கிறார். ஏலும் மேலே கூறப்பட்ட மேன்மைகள் அனைத்தும் ஒருவரிடம் ஒன்றாக பொதுவாக கூடியிருக்காது. அப்படியே யாரிடமாவது கூடியிருந்தால் அவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்களை நிந்தித்தால் அந்த பெருமைகள் அனைத்தும் அகன்றுவிடும் என்கிறார். தங்களை பற்றியே உயர்வாக எண்ணுபவர்களிடம் இந்த பெருமைகள் இருந்தால் அவர்கள் செய்கின்ற பாகவத அபச்சாரத்திற்கு இந்த பெருமைகளே காரணமாகி விடுகின்றன. அந்த பெருமைகள் இல்லாதவர்கள், அந்த செருக்கு இல்லாதவர்கள் தாங்கள் அந்தணர்கள் என்று கர்வத்துடன் தங்கள் தலைமேல் காலை வைத்து கொண்டு நடப்பதற்கு காரணமாகின்றன. நுமர்களை நித்திய சூரியர்களுக்கும் தலைவர்களாக விளங்கும் உனது அடியார்களை நுமர்களை திருவிருத்தம் சொன்னது போல விண்ணுளாரிலும் சீரியரே என்றும், பெரிய திருவந்தாதி சொன்னது போல உன்னாட்டு தேசன்றே, உன்னாடு என்றால் பரமபதம் அந்த என்று கூறும்படியாக நித்திய சூரிகளை விட உயர்ந்தவர்கள் என்று கொண்டாடப்படும் அரங்கனின் அடியார்கள். அங்குள்ள நித்திய சூரிகளை காட்டிலும் இந்த பூமியில் உள்ள அரங்கனின் அடியார்களுக்கு தேஜஸ் அதிகம் என்பது கருத்து. நுமர்களை அழகிய மணவாளா, உன்னால் இவர்கள் என்னுடையவர்கள் என்று கொண்டாடப்படுபவர்கள் நுமர்கள். நமக்கு உபாயமும் உபேயமும் பேரும் அரங்கன் மட்டுமே என்ற சிந்தனையுடன் உள்ளவர்கள். நம்மை உடைமையாக கொண்டுள்ளவன் அரங்கனே ஆவான், நம்மை ஆள்வது அரங்கனே ஆவான், நம்மை காப்பாற்றும் பொறுப்பு நமக்கு இல்லை, அரங்கனுக்கே உள்ளது என்று எண்ணியபடி உள்ளவர்கள். நுமர்களை பழிப்பராகில் இவர்களுக்கு உன்னால் உண்ட மேன்மையை தங்களது அகங்காரணம் காரணமாக சிலர் தள்ளக்கூடும். அவர்களது பிறப்பு ஒழுக்கம் ஆகியவை காரணமாக அவர்களை தங்களை காட்டிலும் தாழ்வாக எண்ணக்கூடும். பழிப்பு, பழிப்பது என்றால், பழிப்பு என்றால் குற்றம், பழிப்பது என்றால் குற்றம் சொல்வது. இவர்கள் செய்யும் இந்த பாகவத அபச்சாரம் என்பது எம்பெருமானுக்கு எதிராக இயற்றும் குற்றங்களில் மிகவும் கொடியதாகும். வைஷ்ணவர்களின் பிறப்பை மட்டுமே வைத்துக்கொண்டு அவர்களை தாழ்வாக நினைத்தல் என்பது எம்பெருமான் மகிழ்வுடன் எழுந்தருளியுள்ள திவ்ய தேசத்தில் காணப்படும் அர்ச்சாரூபங்களை இவை வெறும் உலோகமே என்று எண்ணுவதற்கு ஒப்பாகும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எம்பெருமானின் அர்ச்சையை உலோகமா மரமா என்று ஆராய்வதும் தாயின் யோனியை ஆராய்வதும் ஒன்றே என்றும் சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. பழிப்பராகில் அரங்கனின் அடியார்களை தலைமேலே ஏற்றி கொண்டாடுவதே ஏற்ற செயலாகும். முசலகன் என்றால் ஒரு பேயை குறிக்கும். ஆக அடியார்களை கொண்டாடாமல் அகங்காரம் என்னும் பேய் பிடித்து மயக்கம் கொள்ளும் போதல்லவோ தாழ்வாக தள்ளக்கூடும். இப்படி தள்ளினார்கள் என்றால், அதாவது பழிப்பராகில் நொடிப்பதோர் அளவில் ஆங்கே. அப்படி பழிப்பவர்கள் சற்று காலம் பின்னரோ அல்லது வேறு ஒரு இடத்திலோ அல்லது வேறு ஒரு உடல் எடுத்த பின்னரோ இதற்கான பலனை அனுபவிக்கப் போவதில்லை. பின்னர் எப்போது அனுபவிப்பார்கள்? பழித்த அந்த நொடியிலேயே அனுபவிப்பார்கள், அந்த இடத்திலேயே அனுபவிப்பார்கள்.
திருமாலை பிரபந்தத்தின் 41வது பாடலிலே புனிதம் அன்றே என்பதில் கூறியபடி அரங்கன் அடியார்களிடம் பழகுவதால் நன்மை எத்தனை விரைவாக ஓடி வருமோ அதே வேகத்தில் அவர்களை பழிப்பதால் தீமையும் ஓடி வரும். அவர்கள்தாம் புலையர் போலும். அவர்கள் தாங்கள் உள்ள அந்த பிறவியிலேயே சண்டாளர் ஆகிவிடுகிறார்கள். திரிசங்குவிற்கு வசிஷ்ட ரிஷி புத்திரர்களின் சாபம் காரணமாக எப்படி கழுத்தில் அணிந்த வீரச்சங்கிலி விலங்கு போன்று ஆனதோ அப்படியே இவர்களுக்கு இப்படி பழித்தவர்களுக்கும் அவர்களுடைய மார்பிலிட்ட பூநூலே விலங்காகிவிடும். அவர்கள்தாம் புலையர் போலும், தாம் புலையர். முன்னர் கூறியபடி பிறவி, ஒழுக்கம், ஞானம் முதலியவற்றால் எத்தனை பெருமை பெற்றவர்களாக இருந்த போதிலும் அந்த பெருமைகளே அவர்களுக்கு அவருடைய அகங்காரத்திற்கு காரணமாகி அவையே இவர்களுக்கு மிகுந்த தீமையை உண்டாக்க காரணமாகின்றன. பிறப்பால் ஒருவன் சண்டாளனாக இருந்தாலும் அரங்கனின் கடாட்சம் காரணமாக அவன் ஒரு காலத்தில் வைஷ்ணவனாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அரங்கனின் அடியார்களை பழிப்பவன் தனது பெருமைகளால் உயர்ந்தாலும் ஒரு நொடியில் அகல அதள பாதாளத்தில் விழுவதாலும் பாகவத அபச்சாரம் என்னும் மகாபாவத்தை செய்ததாலும் பிறவி காரணமாக வரும் சண்டாள பிறவியை காட்டிலும் தாழ்ந்த கர்ம சண்டாளன் ஆகின்றான் என்கிறார். இங்கே வியாக்கியானத்தில் பிள்ளை பிள்ளை ஆழ்வான் என்ற ஒரு நிகழ்வு குறிப்பிடப்படுகிறது. பிள்ளை பிள்ளை ஆழ்வான் தனது பெருமைகள் காரணமாக மற்றவர்களை தாழ்வாக எண்ணி பாகவத அபச்சாரம் செய்வதை கூரத்தாழ்வான் பார்த்தார். அவரிடம் பிள்ளை பிள்ளை ஆழ்வானிடம் கூரத்தாழ்வான் அவரிடம், நீர் இனி முக்கரணங்களாலும் மனம், வாக்கு, காயம், அதாவது உடல், பாகவத அபசாரம் செய்வதில்லை என கையில் அடித்து சத்தியம் செய்து கொடும் என்று சத்தியம் வாங்கி கொண்டார் கூரத்தாழ்வான். பின்னர் ஒரு நாள் பிள்ளை பிள்ளை ஆழ்வான் தனது பழக்கம் காரணமாக மனதினால் ஒரு பாகவத அபசாரம் செய்துவிட்டார். உடனே அதனை உணர்ந்து கூரத்தாழ்வானை காண வெட்கம் கொண்டு அவரிடம் செல்லாமலே இருந்தார். ஆழ்வான் இவரது வீட்டிற்கு வந்து பிள்ளை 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 ஆழ்வான் வீட்டிற்கு வந்து காரணத்தை அறிந்து கொண்டார். காரணத்தை அறிந்தவுடன் அவரிடம் மனதால் செய்த அபச்சாரத்தை உணர்ந்தவுடனேயே அரங்கன் மன்னித்து விடுவான். அபச்சாரம் செய்தால் தண்டனை உண்டாகும் என உடலால் நீர் அபச்சாரம் செய்ய மாட்டீர். அபச்சாரம் செய்தால் தண்டனை உண்டு என்பதால் நீர் அபச்சாரம் செய்ய மாட்டீர். உமது சொற்களை மாத்திரம் பத்திரமாக பாதுகாத்து அதனால் பாகவத விஷயத்தில் அபச்சாரம் புரியாமல் இருப்பீராக என்றார் என்பதே அந்த ஐதீகமாகும். அரங்கமா நகருளானே. வராக புராணத்தில் ந சமாமி கதாசன, எனது அடியார்களை நிந்திப்பவர்களை நான் ஒருபோதும் பொறுக்க மாட்டேன் என்று கூறிய உனக்கல்லவோ பாகவத அபச்சாரத்தின் தாழ்வு என்பது விளங்கும். கர்மயோகம் போன்ற மற்ற உபாயங்களை கை கொண்டு எம்பெருமானை அடைய முயல்பவர்கள் அந்த யோகத்திலிருந்து தவறக்கூடும். ஆயினும் தகுந்த பிராயச்சித்தம் மூலம் அவற்றை மீண்டும் தொடரலாம். ஆனால் பாகவத அபச்சாரம் செய்தவனுக்கு அந்த அபச்சாரம் என்பது எம்பெருமானின் தொடர்பையே அறுத்துவிடும் என்பதால் மீண்டும் அவன் எம்பெருமானை அடைய வழியே இல்லாமல் போய்விடும். அரங்கனை அடைவதற்கு அவனது அடியார்களின் தொடர்பே வழிவகுப்பது போன்று அவர்களை நிந்திப்பதன் மூலமே அவனது தொடர்பு இல்லாமல் போய்விடும். ஆகவே அரங்கனிடம் சரணம் என்று புகுந்த ஒருவன் செய்ய வேண்டியது மற்ற தெய்வங்களில் தொடர்பு இல்லாமல் இருத்தல், அரங்கன் அடியார்களை அவமதிக்காமல் இருத்தல் என்பதே ஆகும். ஒருவன் அரங்கனுக்காக வேறு எதுவும் செய்யாமல் இருந்தாலும் இந்த இரண்டு குற்றங்களை செய்யாமல் இருந்தாலே போதுமானது. அவர்களிடம் அரங்கன் எளிதாக வசப்படுவான் என்பது கருத்து என்று நயமாக இந்த வியாக்கியானத்தை அருளுகிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை. அற்புதமான ஒரு பாசுரம். பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்க்கலாம். அமர ஓர் அங்கம் ஆறும் வேதமோர் நான்கும் ஓதி தமர்களில் தலைவராய சாதி அந்தணர்களேலும் தமர்களைப் பழிப்பராகில் நொடிப்பதோர் அளவிலாங்கே அவர்கள்தாம் புலையர் போலும் அரங்கமாநகருளானே. அமரவோர் அங்கம் ஆறும் வேதம் ஓர் நான்கும் போதி தமர்களில் தலைவராய சாதி அந்தணர்களேலும் நுமர்களைப் பழிப்பராகில் நொடிப்பதோர் அளவிலாங்கே அவர்கள்தாம் புலையர் போலும் அரங்கமாநகருளானே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். தம்மை தவிர வேறு யாரையும் பாடமாட்டேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வாரை சிக்கன இறுகப் பற்றிய திருவரங்கன் அரங்கநாதன் அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். அழகிய மணவாளனை தவிர யாரையும் காணேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, ராமாயண பெருக்கர், பரம காருணிகர், உரை பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.